விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பீரங்கி மேடு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை தீபத் திருவிழாவை முன்னிட்டு காலை முதலே மூலவர் அருணாச்சலேஸ்வரருக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேக அலங்காரம் செய்து தீப ஆராதனையும், உற்சவர் அபிதகுஜலாம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வரருக்கு பல்வேறு மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதனையடுத்து மாலை ஆறு மணி அளவில் ஆலயத்தின் உச்சியில் அமைக்கப்பட்டிருந்த கொப்பரையில் நெய் ஊற்றி மகா திரியிட்டு மங்கள மேளம், சிவ வாத்தியம் இசைக்க வான வேடிக்கையுடன் பக்தர்கள் அருணாச்சலேஸ்வரருக்கு அரோகரா! அண்ணாமலையாருக்கு அரோகரா! என்ற கரகோசத்துடன் மகா தீபம் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து உற்சவர் அபித குஜலாம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வரர் தோலே ஊஞ்சல் பக்தர்களால் சிவ வாத்தியம் இசைக்க தீபத் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தீபத் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் செய்திகளுக்காக மதியழகன்.
உங்களால் இயன்ற